இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, பல்லு ஈறு பலமாக இருக்கணும், நல்ல ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து பாருங்க விட்டமின் டிஃபிஷியன்சினால வர்றது உண்டு. பட் இருந்தாலும் விட்டமின் டிஃபிஷியன்சியில் எனக்கு இன்னும் இல்லைங்க அப்படின்னா, அந்த ஓரல் கேவிட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீட்னஸ் இருக்காது, ஒரு ஹைஜீன் இருக்காது. வாயை திறந்தாங்கனாலே அந்த புண் வந்து விசிறி தள்ளுறது அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. குடல் புண்ணாகி உணவு பாதை புண்ணாகி வாயும் புண்ணாகிறதுனால தான் வருது. ஆனால் அவங்க என்ன நினச்சி வளரக்கூடாது அப்படின்னா நம்ம இந்த மாதிரி வந்து கோகுல் பண்ணிக்கணும். இது இந்த மவுத் வாஷ் போட்டு நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணுற மவுத் வாஷ் போட்டு கோகுல் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் கடையில் விற்கிற மவுத் வாஷும் போட்டுக்கலாம். வணக்கம், நான் doctor Deepa Arulaalan, BHMS homeopathic physician. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, பல்லு ஈறு பலமாக இருக்கணும், நல்ல ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து பாருங்கள், இந்த ஈறு வந்து அப்படியே ரொம்ப வீங்கி இருக்கும். ஈரில் வந்து லைட்டாக நசுறு வரா மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஈர்லேருந்து ரத்தம் வரும். அது வந்து வைட்டமின் டிஃபிஷியன்சினால வர்றது உண்டு. பட் இருந்தாலும் விட்டமின் டிஃபிஷியன்சியில் எனக்கு இன்னும் இல்லைங்க அப்படின்னா, அந்த ஓரல் கேவிட்டிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நீட்னஸ் இருக்காது, ஒரு ஹைஜீன் இருக்காது. வாயை திறந்தாங்கனாலே நம்ம பல்லு ஈறு அப்படிம்பாங்க. சில பேஷண்ட்ஸ் நம்ம பல்லு ஈறு அப்படின்னு கிட்ட போய் பார்க்கும்போது பயங்கர ஸ்மெல் வரும். ஆனால் என்ன பண்ண முடியும், நம்ம சொல்ல முடியாது இல்லைங்களா. ஒழுங்காக பல் தேய்ங்க, ஸ்மெல் வருது அப்படின்னு சொல்ல முடியாது இல்லைங்களா. அவங்க மனசு கஷ்டப்படும் இல்லைங்களா. அப்போ அதை நம்ம கொஞ்சம் நாசுக்காக சொல்லுவோம் நாங்கள், இல்லைம்மா நீங்கள் காலையில் ஒரு முறை நைட்டு ஒரு முறை பல் தேய்க்கணுமா, வாயில் கொஞ்சம் ஸ்மெல் வருது இல்லையா, அந்த ஸ்மெல் வராமல் நீங்கள் பார்த்துக்கணும். அதுக்கு அவங்க திருப்பி சொல்லுவாங்க, மேடம் எனக்கு குடல் புண்ணாயிட்டு இருக்கு மேடம், அதனால் வாயில் ஸ்மெல் வருது அப்படிம்பாங்க. ஆக்சுவலி குடல் புண்ணானாலும் வாயில் ஸ்மெல் வரும் அப்படின்றது உண்மைதான். அது எதனால் அப்படின்னா, குடல் புண்ணாகி அந்த ரீகர்ஜிடேட் ஆகுது. அதாவது அந்த புண் வந்து விசிறி தள்ளுறது அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. குடல் புண்ணாகி உணவு பாதை புண்ணாகி வாயும் புண்ணாகிறதுனால தான் வருது. ஆனால் அவங்க என்ன நினச்சிப்பாங்கன்னா, வயிற்றுல புண்ணு இருக்கிறதுனால வாயில ஸ்மெல் வருது அப்படின்னு நினச்சிப்பாங்க. ஓகே, பட் இருந்தாலும் நம்ம வந்து பலவிதமான பேஷண்ட்ஸை பார்ப்போம் இல்லைங்களா. நம்ம வந்து இல்லை இல்லை நீ பல்லு சரியாக தேய்க்கல அதனால தான் ஸ்மெல் வருது, ஒழுங்கா பல்லு தேய் அப்படின்னு நம்ம திட்ட முடியாது இல்லைங்களா. நான் சொல்லுவேன், கரெக்டு தாம்மா, வயிறு புண்ணுனாலையும் வர்றது ஒன்று தான், கூட நம்ம வந்து இந்த மாதிரி வாய் கொஞ்சம் பராமரிக்கிறீங்க அப்படின் போது ஸ்மெல் வராதுமா, கொஞ்சம் பராமரிங்க அப்படின்ற மாதிரி நம்ம நல்லா அவங்க அப்படி நினச்சிட்டு இருப்பாங்க. அதாவது அவங்களோட மைண்ட் ஃபிக்சேஷன், அது மைண்ட் ஃபிக்சேஷனை இல்லை இல்லை நீ தப்பு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா. அவங்க வந்து என்ன நினைப்பாங்க, டாக்டருக்கு ஒன்றுமே தெரில அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ண முடியும், நம்மளுக்கு தெரியுது அப்படின்னாலும் அவங்களுக்கு எப்படி சொன்னால் புரியுமோ அப்படி தானே புரிய வைக்க முடியும். அப்போ நாங்கள் என்ன சொல்லுவோம்னா இந்த மாதிரி சொல்லுவோம். சரி, அந்த மாதிரி நிறைய பேருங்க பக்கத்தில் வந்து நம்ம கிட்ட பேசினாங்க அப்படின்னாலே நம்மளால அவங்க பக்கத்தில் பேச முடியாது. அந்த மாதிரி எத்தனையோ பேரை நம்ம பார்த்து தான் இருப்போம். அதுக்கு காரணம் என்னென்னா, ஃபர்ஸ்ட் விஷயங்க, அவங்க ஓரல் ஹைஜீன் அப்படின்றத மெயின்டைன் பண்ணுறதே இல்லை.
சாதாரணமாக நம்ம பெருசாக வந்து இதெல்லாம் ஒரு கம்ப சூத்திரம்லாம் இல்லை. ஓரல் ஹைஜீன் நம்ம ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணாலே நம்மளுக்கு வந்து பாருங்கள் ஈறு பல்லு எல்லாமே ஸ்ட்ரென்த்தனாக இருக்கும். பல்லு வந்து பாருங்கள் நல்ல சொத்தை வச்சுக்கிறது, அதை வந்து போய் ரூட் கெனல் பண்ணிக்கிறது, பல்லை எப்பயுமே காப்பாற்றிக்கணும். பல்லு போச்சுன்னா சொல்லு போச்சு அப்படிம்பாங்க. அதே மாதிரி பல்லை நம்ம எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்ணு ஒட்ட ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா? கண்ணு ஒட்டும் போது நம்மளோட லுக்கே மாறிடும். அப்போ நம்ம ஜென்ரலாக சில விஷயங்கள் பண்ணலாம் நம்மளோட ஓரல் ஹைஜீனை மெயின்டைன் பண்ணுறது. ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் செலக்ட் பண்ணுற டூத் பேஸ்ட். நீங்கள் நல்ல டூத் பேஸ்ட்டாக செலக்ட் பண்ணுங்கள். டிவியில் நல்ல ஆட் வர டூத் பேஸ்ட்டாக பார்த்து செலக்ட் பண்ணுறதை விட நல்ல ஹெர்பல் பேஸ்ட் நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், நாங்கள் ஹோமியோ டாக்டர், எங்களுதில் நான் வந்து பெரும்பாலும் எங்கிட்ட வர பேஷண்ட்ஸ்க்கு என்ன சஜஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னா, ஹோமியோவில் இருக்க ஹோமியோ டென்ட் அப்படின்ற டூத் பேஸ்ட் சஜஸ்ட் பண்ணுவேன். இப்போ நீங்கள் ஆயுர்வேதா எடுப்பீங்க, உங்களுக்கு சித்தா எடுப்பீங்க, நான் அந்த மாதிரி டூத் பேஸ்ட் இருக்குது. இல்லை நம்ம இந்த டாபர் ரெட் ஜென்ரலாக யாருக்குமே எந்த சிஸ்டம்லேயும் இந்த மாதிரி டாபர் ரெட் மாதிரி அது எல்லாமே ஹெர்பல் காம்பினேஷன் தானே, டாபர் ரெட் யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஏதோ ஒன்று இந்த மாதிரி சாதா பேஸ்ட்டை விட இந்த ஹெர்பல் ஓரியன்ட் பண்ணும்போது நம்மளுக்கு பல்லும் ஈரும் நல்ல பலமாக இருக்கும். அப்போ காலையில் ஒரு முறை, சாயங்காலம் ஒரு முறை கம்பல்சரி ப்ரஷ் பண்ணுங்க, சரிங்களா? ஆக்சுவலி இந்த ப்ரஷ்ஷும் வந்து பாருங்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த ப்ரஷ் அப்படியே தலை விரிஞ்சு போயிருக்கும். அந்த ப்ரஷ்ஷை வாங்கி ஒரு 5 மாதம் 6 மாதம் ஆயிருக்கும், அதுலேயே பல்லு தேய்ப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா பல்லுனோட எனாமல் கெட்டு போயிடும், ஓகேங்களா? எப்பயுமே 2 months once தூக்கி போட்டுருங்க, புது ப்ரஷ் வாங்கிக்கோங்க. அதுலேயும் வந்து பாருங்கள், ஹார்ட் ப்ரஷ் வந்து வாங்கக்கூடாது. ஹார்ட் பிரிசில்ஸ் இருக்க ப்ரஷ் வந்து வாங்காதீங்க. சாஃப்ட் பிரிசில்ஸ் இருக்க ப்ரஷ் வாங்கிக்கோங்க, பஞ்சு மாதிரி இருக்கும். அதை வந்து நீங்கள் பல் தேய்க்க யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ காலையில் ஒரு முறை, சாயங்காலம் ஒரு முறை பல்லு தேய்க்கிறீங்க. அதுக்கப்புறம் பல்லு தேய்க்கும் போது இப்படி இப்படி தேய்க்கக்கூடாது, இப்படி இப்படி தான் தேய்க்கணும், சரிங்களா? நம்ம வந்து இப்படி இப்படி நம்ம டூத் பேஸ்ட் விளம்பரத்தில் அவங்க காமிப்பாங்க, இப்படி இப்படி தேய்க்கிற மாதிரி. அதுதான் கரெக்டான ப்ரொசீஜர். வாய் ஃபுல்லும் தேய்ச்சிட்டு அப்புறம் உள்ள உள்ள மேலே அப்படி ஃபுல்லும் தேய்க்கணும். அதுக்கப்புறம் வாய் கொப்பளிக்கிறது சிலர் என்ன பண்ணுவாங்க, ஒரு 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 கை வாய் கொப்பளிச்சுட்டு துப்பிட்டு வந்துடுவாங்க. அந்த கிட்ட வந்தாலே அந்த பேஸ்டனோட வாசனை நம்ம மூஞ்சில தெளிக்கும். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஒரு 7-8 முறை தண்ணி வாயில் போட்டு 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 கொப்பளிச்சு கொப்பளிச்சு க்ளீனாக காகுல் பண்ணும். அதே மாதிரி பல் தேய்ச்சி முடிச்சோடனே நாக்கு க்ளீன் பண்ண தயவு செஞ்சு மறக்காதீங்க. நாக்கு கம்பல்சரி க்ளீன் பண்ணும், ஓகேங்களா? இதெல்லாம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ப்ரொசீஜருக்கு பல்லு க்ளீன் பண்ணும், நாக்கு க்ளீன் பண்ணும், அதுக்கப்புறம் ஈரையும் க்ளீன் பண்ணும். ஈரை எப்படி க்ளீன் பண்ணும்? ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ண முடியாது, பேஸ்ட் போட்டு க்ளீன் பண்ண முடியாது. கொஞ்சோண்டு வந்து பாருங்கள் சால்ட் எடுத்துக்கோங்க. சால்ட் எடுத்துட்டு அந்த சால்ட்டை வச்சு ஈறுகளை நல்லா தேய்க்கணும். ஈறுகளை நல்லா நீங்கள் தேய்க்கும் போதே லைட்டாக தேய்ச்சாலே பாருங்கள் அந்த ஈரலேருந்து தண்ணி வடியும். அந்த வாயிலே வச்சுட்டு கீழே துப்பிக்கணும். நல்ல ஈரை ஒரு முறை தேய்ச்சி கொடுத்துட்டு வாய் கொப்பளிச்சு திருப்பி இன்னொரு முறை தேய்ச்சி கொடுத்துட்டு வாய் கொப்பளிச்சு. அப்போ ஈரையும் டெய்லி தேய்க்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. எங்களுக்கு சால்ட் எல்லாம் பிடிக்கலைங்க, அது நாங்கள் தெரியாமல் முழுங்கிட்டோம். இல்லை சின்ன குழந்தை இருக்குது, சின்ன பொண்ணு, ஒரு 8 வயசு 10 வயசு பொண்ணு, அது வந்து ஈறு தேய்க்காது. நாங்கள் என்ன பண்ணலாம்? ஒன்றும் இல்லை, திரிஃபலா சூர்ணம் இருக்குது. நாட்டு மருந்து கடைகளில் நீங்கள் போனீங்கன்னா திரிஃபலா, நெல்லிக்காய், தாண்டிக்காய், கடுக்காய், இது மூணும் கலந்தது தான் திரிஃபலா. அந்த திரிஃபலா வந்து பாருங்க ரொம்ப ஃபைனாக இருக்கும். அந்த ஃபைன் திரிஃபலா வச்சு நம்ம என்ன பண்ணலான்னா ஈறுகளை தேய்ச்சி கொடுக்கலாம். ஈறுகள் எப்பயுமே பலமாக இருக்கும். அதே மாதிரி நைட்டு நம்ம பல் தேய்க்கிறது நம்ம பேஸ்ட்டுக்கு பதில் என்ன பண்ணலாம்னா வெறும் கையில் இந்த மாதிரி இப்போ ஹோமியோனா ஹோமியோடென் பல்பொடி இருக்குது, டாபர் பல்பொடி இருக்குது. அதை விட பெஸ்ட் என்ன அப்படின்னா ஒரு முறை நம்ம ப்ரஷ் தேய்ச்சா போதும்.
நைட்டு இந்த திரிஃபலா வந்து நம்ம இந்த கையில் வச்சு, பழைய காலத்தில் ப்ரஷ்ஷுக்கு முன்னாடி நம்ம கை தானே நம்மளுக்கு ப்ரஷ்ஷாக இருக்கும். அந்த மாதிரி தண்ணி வச்சு லைட்டாக தொட்டு பல்லு ஃபுல்லும் தேய்ச்சி கொடுத்து, ஈறு மொத்தத்தையும் தேய்ச்சி கொடுத்து வாய் கொப்பளிச்சுட்டு படுக்கலாம். இதை விட சூப்பரான ரெமெடி எதுவுமே இல்லைங்க. இப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தினம்தோறும் நம்ம மவுத் வாஷ் அப்படின்றது யூஸ் பண்ணணும். மவுத் வாஷ் எங்கே யூஸ் பண்ணணும்? வாயில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் தானே யூஸ் பண்ணுவோம். இல்லைங்க, பிரச்சனையே இல்லைனாலும் பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் மவுத் வாஷ் யூஸ் பண்ணலாம். இந்த mouth wash, chemical orient mouth wash எத்தனையோ இருக்குது. ஆனால் நான் வந்து கெமிக்கல் ஓரியன்ட் மவுத் வாஷ் என் பேஷண்ட்ஸ்க்கு சொல்கிறது இல்லைங்க. என்ன சொல்லுவேன் அப்படின்னா, என் பேஷண்ட்ஸ்க்கு என்ன மவுத் வாஷ் சொல்கிறேனோ அது உங்களுக்கும் சொல்கிறேன். உங்களுக்கு ஓகேனா நீங்கள் அதை செஞ்சுக்கோங்க, சரிங்களா? சும்மா ஒரு 100 எம்எல் தண்ணி போட்டுக்கோங்க. அந்த 100 எம்எல் தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கிண்ணத்தில் 100 எம்எல் தண்ணியில் வந்து பாருங்கள், ஒரு 5 லவங்கம் போட்டுடணும். 5 லவங்கம் போட்டு 4 ஏலக்காய் போட்டு ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா கொதி வரணும். அதாவது அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசியை சுண்டிடணும். ஒரு 100 எம்எல் தண்ணி ஒரு 70 எம்எல் சுண்டிடணும். சிம்லேயே வச்சு விட்டுருங்க. அதுக்கப்புறம் அதை வடிகட்டி ஒரு பாட்டிலில் ஊற்றி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. நான் 100 எம்எல் கான்சன்ட்ரேஷன் சொன்னேன், நீங்கள் ஒரு 200 எம்எல் கூட செஞ்சுக்கோங்க. 3 நாளுக்கு ஒரு முறை அந்த மவுத் வாஷ் செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா, ப்ரஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு தண்ணி எடுத்து நம்ம வச்சிடணும். ஒரு இவ்வளோ தண்ணி எடுத்து வச்சிடணும் டம்ளரில். ப்ரஷ் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வாயெல்லாம் நல்லா கோகுல் பண்ணிவிட்டு நம்ம காலையிலேயும் செய்யலாம். காலையில் ப்ரஷ் பண்ணி முடிச்ச உடனே இதை போட்டு நல்லா வாயை கொப்பளிச்சுட்டே இருக்கணும். கொப்பளிச்சுட்டே இருந்து துப்பணும். இது ரொம்ப பெஸ்ட்டு. வீட்டில் இருக்கீங்க, இது ஆஃபீஸ் போகிறவங்க காலையில் நைட்டு ப்ரஷ் பண்ண முன்னாடி செஞ்சுடுங்க. வீட்டில் இருக்கவங்க என்ன பண்ணுங்கள், மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்ட உடனே இதை கோகுல் பண்ணுங்கள். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்ச உடனே கோகுல் பண்ணுங்கள். நைட்டு வந்து டின்னர் முடிச்ச உடனே கோகுல் பண்ணுங்கள். நாங்கள் ஆஃபீஸ் போகிறவங்க பாட்டிலில் ஊற்றி எடுத்துகிட்டு போ, சூப்பர் பண்ணுங்க. இப்போ நிறைய பேர் வந்து பாருங்கள், நாங்கள் சாப்பிட்டு முடிச்ச உடனே கோகுல் பண்ணோம். இல்லை மேடம் எனக்கு பிடிக்காது, எனக்கு சாப்பாடோட டேஸ்ட் வந்து வாயில் இருக்கணும், அது இல்லைன்னா ஒரு மாதிரி சல்லுன்னு இருக்கும் அப்படிம்பாங்க. கரெக்டு தான். ஆக்சுவலி சாப்பாடோட டேஸ்ட் வாயில் இருக்கும்போது நம்மளுக்கு எப்படி நல்லா இருக்கும், அந்த மாதிரி பல்லில் இருக்க கிருமிகளுக்கும் அது ரொம்ப நல்லா இருக்கும். அதை எடுத்துகிட்டு அதை ஃபீட் பண்ணி குட்டி குட்டி மைக்ரோ பிட்ஸ் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, ரொம்ப குட்டி குட்டி பிட்ஸ் நம்ம சாப்பிட்றதுல பல்லு இடுக்குலலாம் இருக்கும். அதை எடுத்துகிட்டு அதை சாப்பிட்டுட்டு நல்லா அதுவும் நல்ல ஜம்முன்னு வளரும். அப்போ அது வளரக்கூடாது அப்படின்னா நம்ம இந்த மாதிரி வந்து கோகுல் பண்ணிக்கணும். இது இந்த மவுத் வாஷ் போட்டு நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணுற மவுத் வாஷ் போட்டு கோகுல் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் கடையில் விற்கிற மவுத் வாஷும் போட்டுக்கலாம். இல்லைன்னா வெறும் தண்ணி போட்டு நம்ம கோகுல் பண்ணிக்கணும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னும் போது வந்து பாருங்கள், பல்லும் ஆரோக்கியமாக இருக்கும், ஈரோ ஆரோக்கியமாக இருக்கும், நாக்கோ ஆரோக்கியமாக இருக்கும், நோய் கிருமி தான் ஆரோக்கியம் இல்லாமல் செத்து போயிடும். புரியுதுங்களா? ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.